வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மனவளக்கலை உறவுகளுக்கு கோபாலின் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியின் வாழ்க்கை மலர்கள் என்ற நூலிலிருந்து டிசம்பர் இருபது சிந்தனையாக பெண்ணின் பெருமை என்ற தலைப்பில் சிந்திக்கவிருக்கிறோம். கருத்தரித்த நாள் முதற்கொண்டு ஒன்பது மாதம் பத்து நாள் வரையில் ஒரு தாய்க்கு என்ன துன்பம் இருக்கும் என்று யாராலும் எண்ணி பார்த்தால் அதைவிட துன்பம் உலகத்தில் மனிதனுக்கு இருக்க முடியாது. எல்லையற்ற பொருள் பெருவெளியாகி மெய்ப்பொருள் தன்னில் உள்ளமைந்துள்ள ஆற்றலால் நுண்ணியக்க மூலக்கூறாகிய ஆகாசமெனும் சக்தியாகி சிவம் சக்தி இரண்டின் கூட்டுச் சேர்க்கையில் விகிதாச்சார அமைப்புக்கேற்ற அணுமுதல் அண்ட கோடிகளாக விளங்குவதை சிந்தனை ஆற்றல் பெற்ற அனைவரும் அறிவோம். பேரியக்க மண்டலம் எனும் பிரபஞ்சத்தின் ஆக்கம், நிகழ்வு, முடிவு எனும் மூன்றும் அணுக்கள் கூடுதல், இயங்குதல், பிரிதல் எனும் நிகழ்ச்சிகளே ஆகும். எனினும் உயிரினங்கள் தோற்றங்கள், காப்பு இவற்றை பெண்மையினிடத்தே அருட்பேராற்றல் அமைத்திருக்கும் ஒப்புவித்திருக்கும் பேருண்மையை உணரும் போது எல்லோரும் பெண்ணினத்தின் பெருமையை உணர்ந்து போற்ற வேண்டிய போற்ற வேண்டியுள்ளது என்று அருட்தந்தை அவர்கள் எழுதியுள்ளார். எல்லையற்ற ஆற்றலுள்ள இறைவன் திருவுள்ளமென்ன எவ்வுயிரும் தோன்றுதற்கு ஏற்றதொரு திருவழியாய் வல்லமையாய் பெண்ணினத்தை வடிவமைத்தான் அற்புதமே. வாழுகின்ற மக்களில் இவ்வளம் அறிந்தோர் எத்தனை பேர் என்கிறார் கவியரசர் கண்ணதாசன். பெண்ணினம் மனிதனுக்கு கிடைத்த ஒரு இயற்கை சீதனம் என்று சொல்வார். இளமை கொலுவிருக்க இனிமை சுகமிருக்க இயற்கை மனம் இருக்கும் பருவத்திலே பெண்ணில்லாமல் சுகமில்லை உலகத்திலே. அடித்து அணைத்து வளர்ப்பவளும் தாயல்லவோ, அணைப்பில் அடங்குவதும் அவளல்லவோ. கவிஞன் பாடுவதும் கவிஞன் தேடுவதும் இளைஞன் நாடுவதும் பெண்ணல்லவோ, பெண் இயற்கையின் சீதன பரிசல்லவோ. இளமை கொலுவிருக்க இனிமை சுகமிருக்க இயற்கை மனம் இருக்கும் பருவத்திலே பெண்ணில்லாமல் சுகமில்லை உலகத்திலே. பொன்னும் பொருளும் இங்கு நகை செய்யுமா, ஒரு பூவைக்கு மாலையிட மனம் வருமா? இன்று ஓடி வரும் நாளை ஓடிவிடும் செல்வம் சிரித்தபடி அமுதிடுமா? எந்த செல்வமும் பெண்ணுக்கு இணை வருமா? இளமை கொலுவிருக்க இனிமை சுகம் இருக்க இயற்கை மனம் இருக்கும் பருவத்திலே பெண் இல்லாமல் சுகமில்லை உலகத்திலே. வாழ்க வளமுடன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.